அந்த விசித்திர ஜந்துவா அதுங்க?
டாடி
ம்.
மணி ஆ ஸ்பேனரு ஈயா ஈயா நடிப்பார்.
எவ்வளோ பண்ணி டெய்லி வந்தத?
నాకు తెలిసి అది ఉండు சொல்கிறேன். ஒரு நான் கொடுக்க மாட்டேன்ப்பா அவ்வளோ.
நெறைய பேருக்கு குடுத்தாச்சு, ஃபுல்லா ஆயிடுச்சு.
ஏறு மணி தம்பி, நான் கேட்டேன் அது ஃபுல்லாகிடுச்சாப்பா, அது கிளியர் ஆனதான் கொடுக்க சொன்னேன், கொடுக்குறேன்னு இருக்காங்க. இவனுங்களுக்கு என்னத்தான் ப்ராப்ளம் தெரியல. நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் என்னதான் ஆச்சு? அந்த மாதிரி இந்த பேட் கமெண்ட் போகிற கம்நாட்டிகளுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு? நம்ம என்னதான் பண்ணுறது? ஹாய் அபி, புதிய வரவு, மகிழ்ச்சி. ராம் இருக்கியா? ராம் புகழ்னு ஒரு கசுமாலம் இருக்கு பாரு ராம், பாரு ராம் அந்த கமெண்ட. யார் மாமாவா? ராம் ஹாய்டா, குட் நைட் லக்ஷ்மணன்.
என்ன என்ன ராமுக்கு?
ராம் மாமாவே சொல்ற?
என்ன சொல்ற?
தர்ஷன் உன் பொண்டாட்டி தான்டா அவன் கேட்குறான். சூப்பர்னா போ, அனுப்பி விடு உன் பொண்டாட்டியை. பர்மா உன் அம்மாவை போய் கேளு, இல்லை உன் தங்கச்சி அக்கால கேளு. ஹாய் ராஜதுரை, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? மாமாவே தான். ஏன் மாமா, ஏன் அவனை வெறுப்பேத்துறியா?
என்னவா? யார? யார வெறுப்பேத்துன?
ராம தான் வம்பு இழுக்கிறியான்.
என்னத்துக்கு?
என்னடா மாமா வம்பு இழுத்தாரு சொல்லுவியான்? சொல்லு ராம், சொல்லு ராம், என்ன ராம் பிரச்சனை, என்ன பண்ணாரு? சரி சாப்பிட்டியா? ஒர்க்கெல்லாம் போயிட்டு வந்தியா?
என்ன சாப்பிட்டீங்க ஐஷு சிஸ்டர்? ஹாய் அக்கா. Hi natural nice. நானும் சாப்பிட்டேங்க ராஜா துரை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Thank you கொடி Saran brother, thank you so much.
யார் போது? அது யார் இது? ராஜேஷ் ராஜா. அது யாரு?
அந்த கம்முனாட்டி
ம். புரோக்கர் போட்டது.
ஆ வார்டு தான். వాడి బాగా బండ బండగా తిట్టుమాను ఏమన్నా.
వాడి పేరేం మోదీ?
పోయిసింది పోయిసింది. చరణ్ బ్రదర్ రిమూవ్ చేస్తారు అన్నిటిని.
ம்.
కుట్టి இதெல்லாம் நியாயமா?
குட்டி తిట్టుతా పో.
Thank you so much natural, thank you so much. சாப்பிட்டாச்சு, நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தேங்க்யூப்பா. சொல்லு மணி. ஹாய் பாலாஜி, சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? குடிக்க முடியாத டீ.
கொடுக்க மாட்டேன்.
உங்க பொண்டாட்டி.
குடிக்க மாட்டேன். நீ என்ன பண்ணுவ?
ராம் போயிடுச்சு ராம், இரு வரேன் தள்ளி பார்க்குறேன். ஆ இருக்கு. ஈவினிங் ஃபைட்டுக்கு மாமாக்கு எனக்கும் வாட்ஸ். அப்படியா? பார்த்து பத்திரமா இருங்க. Okay okay Raja brother, thank you so much. டேடிமா என்ன சண்டே உனக்கும் ராமுக்கும் ஏதோ ஈவினிங் வாட்ஸ்அப்பில்?
ம். ராமுகிட்ட நான் பேசுறதா இல்ல.
ஹாய் தென்றல், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு பப்பீஸ் இருக்காங்க பிரதர், அதான் வால் தெரியுது பிரதர். என்னாச்சு ராம், என்ன சண்டை சொல்லு?